Hi friends, welcome to Nithra Dhruv channel. Idli, dosa, chapati, idiyappam எது செய்தாலும் இந்த ஒரு சைட் டிஷ் போதுங்க. நீங்கள் எத்தனை சாப்பிட்டீங்கன்னே மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அதோட பத்து சின்ன உள்ளி சேர்த்துக்கிறேன். கூடவே அஞ்சு பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு பச்சை மிளகாவை அந்த மாதிரி லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். காரம் கம்மியான மிளகாவாக இருந்தால் ரெண்டெண்ணம் சேர்த்துக்கோங்க. இந்த உள்ளி மிளகாய் எல்லாமே லைட்டாக வதங்கி வரட்டும். ரெண்டு கத்தரிக்காவை வந்து நான் கழுவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அந்த கத்தரிக்காவை இதோட சேர்த்துக்கலாம். இதோடவே மூணு உருளைக்கிழங்கையும் நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். காய் எல்லாத்தையுமே சேர்த்ததும் இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பை சேர்த்துட்டு காயை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. காயை வந்து கொஞ்ச நேரத்துக்கு இப்படி வதக்கி விடும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். காய் இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இதோட இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை சேர்த்ததும் காயோடு சேர்ந்து வர மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு நம்ம இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஜாஸ்தியாக சேர்த்துறக்கூடாது, இந்த அளவுக்கு கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். காய் வந்து நல்லா வெந்து வரணும். காய் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்துருந்தீங்கன்னா நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர்லாம் அடங்குனதும் குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். காய் வந்து நல்லா வெந்து இருக்கணும். இந்த மாதிரி காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு கடையிற மத்து வச்சு இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். இதுக்கு பதிலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுற ஆப்பை இருந்தால் கூட அதை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. காய் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கடைஞ்சி எடுக்கும்போது குழந்தைங்க வந்து காய் எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இது சாப்பிடும்போதும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால எதுவுமே வேஸ்ட்டும் ஆகாது. இப்போ காயை வந்து நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதோட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம காய் வேக வைக்கும்போது கொஞ்சம் அதிகமாக தண்ணி வச்சு வேக வச்சோன்னா காய் வந்து மசிச்சு எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் கரெக்டான அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். இப்போ இந்த மாதிரி தண்ணி சேர்த்ததும் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் இதை கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம்.
கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.